கவிஞர் விமர்சகருமான ஜலநாதன் ஐயா அவர்கள் தக்கோலத்திலிருந்து இணைந்து கொள்கிறார். வாருங்கள் ஐயா, உங்களுடைய கருத்துக்களை கேட்போம், தாருங்கள்.
உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். இவ்வார கருத்துக்களம்: இன்றைய காலத்தில் குடும்ப உறவுகளில் அதிகம் காணப்படுவது பணமா பாசமா எனும் தலைப்பினில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். குடும்ப உறவுகளில் அதிகமாக காணப்படுவது போல் தோன்றுவது பணமே, அதுவே பெரிதென எண்ணப்படுகிறது. கல்லாதவனாக இருந்தாலும் கைப்பொருள் இருந்தால் எல்லோரும் எதிர்கொண்டு வரவேற்பார்கள். இங்கு கைப்பொருள் என்பதை பணமாக குறிப்பிடலாம். கைப்பொருள் பணம் இல்லையென்றால் இல்லாலும் மனைவியும் ஈன்றெடுத்த பெற்றெடுத்த தாயும் விரும்ப மாட்டார்களாம். மேலும் அவன் சொல்லும் வார்த்தையும் செல்லாது எடுபடாது என பழம்பாடல் கூறுகிறது. கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லோரும் சென்று அங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாயும் வேண்டால் செல்லாது அவன் வாய்ச்சொல் என தெளிவாக பணம்தான் முக்கியம் என அந்த பாடல் கூறுகிறது. குடும்ப உறவுகளிலும் அதிகமாக பணத்தின் மீதே பாசமாக உள்ளது. பொருள் பணம் இல்லை என்றால் இவ்வுலகமே இல்லை என திருக்குறளில் பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என திருவள்ளுவரே சொல்லிவிட்டார். பணம்தான் முக்கியம் என்று குடும்ப உறவுகள் அதிகமாக பணத்தின் மீதே பாசமாக இருப்பார்கள். மனிதன் என்றால் நல்ல மனம் உடையவன் என்பது மாறி இப்போது மணி, அதாவது பணம், பணம் இருந்தால்தான் மனிதன், மணி தன் அதாவது மணி தன் வசம் இருந்தால்தான் மனிதன் என்று சொல்லும் அளவிற்கு மனிதன் நிலை உருவாகி போனது. ஔவையார் கூறுவார், பெரிது பெரிது புவனம் பெரிது என தொடங்கி இறுதியில் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என முடிப்பார். ஆனால் இப்போது பணமே பெரிதென முடிப்பார் என்பார்கள் நமது உறவுகள். செயல்படுகின்ற பணம் இருக்கின்ற ஏடிஎம் மிஷின்களாக இருந்தால்தான் குடும்ப உறவுகள் அம்மனிதரிடம் பாசமாக இருப்பார்கள் என சொல்லும் அளவிற்கு இன்றைய குடும்ப உறவுகள் இருக்கிறது என்றே சொல்லலாம். வாழ்க்கைக்கு பணம் வேண்டும்தான், பணமே வாழ்க்கையாகுமா? அன்பு, நேசம், நட்பு இன்ன பிற எல்லாம் பணத்தின் அடிப்படையில்தான் இயங்குகிறதா? தாய்மை பெற்ற பிள்ளையிடம் காட்டுவது, பிள்ளை பெற்ற தாயிடம் காட்டுவது பாசம் பணத்தினாலா? எங்கோ ஒரு சில இடங்களில் பணத்தின் அடிப்படையில் பாசமாக இருப்பது போல் இருக்கலாம். அதை வைத்து ஒட்டுமொத்தமாக குடும்ப உறவுகளில் அதிகம் காணப்படுவது பணமே என சொல்லலாமா?
பணம் தெரியும், பாசம் உள்ளத்தோடு ஊடுருவும். பாசம் உணர்வுகளால் உணர முடியும். பாசம் மொழியற்றது. பாசம் ஊடுருவது. ஒன்றுவோர் ஒன்றுவோர்க்கு உணர்த்துவது பாசம். வேடம் போடாதது பாசம். இன்றைய காலத்தில் குடும்ப உறவுகளில் அதிகம் காணப்படுவது போல் பணம் இருக்கலாம். ஆனால் குடும்ப உறவுகளில் அதிகம் காணப்படுவது பாசமே என கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பு ஐயா, சிறப்பு. பணம்தான் அஹ், குடும்ப உறவுகளை இணைப்பதாக தெரிந்தாலும் பாசம்தான் அங்கே விஞ்சி நிற்கிறது என்று அருமையான உவமையை எங்களோடு சொல்லியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்து வருபவர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அதாவது இங்கே கருத்து.